வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மக்களுக்கு விஷத்தை வழங்கி வருமானத்தை அதிகரிப்பதுதான் அனுர அரசின் கொள்கையா? Tissa Athanayake விசனம். நிதி மோசடி தொடர்பில் முன்னாள் அமைச்சர் மனுசவிடம் வாக்குமூலம். வடக்கு கிழக்கில் அதிகளவு தமிழ் போலீசாரை நியமிக்க நடவடிக்கை. மின் கட்டணத்தை 25% குறைக்க வேண்டும், அரசிடம் தேரர் கோரிக்கை. இலங்கையில் அதானியின் எரிசக்தி திட்டங்கள் அமைச்சரவை மீள்பரிசீலனை. மியன்மார் ஏதிலிகளை நாடு கடத்தும் செயற்பாட்டை கண்டிக்கும் எதிர்க்கட்சி எம்பி. கடவுச்சீட்டு பற்றாக்குறையால் வெளிநாட்டு தொழில்துறை முடங்கும் அபாயம். படைப்புழு தாக்கத்தால் சோள பயிர் செய்கை பாதிப்பு, பெரும் நஷ்டத்தில் செய்கையாளர்கள். நாட்டில் சீனி உற்பத்தியை அதிகரிக்க அரசு விசேட திட்டம். சுற்றுலா விசாவில் வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபடும் வெளிநாட்டவர்களுக்கு சிக்கல்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். மக்களுக்கு விஷத்தை வழங்கியாவது வருமானத்தை அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கையா என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் Tissa Athanayake கேள்வி எழுப்பியுள்ளார்.
கண்டியில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அரசாங்கத்தின் புதிய அணுகுமுறை மிகவும் கவலைக்குரியதாக உள்ளது. குறைந்த விலையில் மதுபானத்தை பெற்றுக் கொள்வதற்காக சீனியில் உற்பத்தி செய்யப்படும் எதனோல் மூலம் மதுபானத்தை தயாரிக்க உள்ளதாக அமைச்சர் சுனில் கந்துன்னெத்தி கூறுகின்றார். சட்டவிரோத மதுபானங்களை ஒழிப்பதற்காக குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மதுபானத்தை அரசாங்கமே தயாரிப்பதுதான் மாற்று வழியா? இதுவா அரசாங்கத்தின் கொள்கை? மக்களின் அத்தியாவசிய தேவை எதுவல்ல. மக்களின் வருமான வழியை அதிகரித்து அவர்களின் வாழ்க்கை செலவை குறைப்பதே அரசாங்கத்தின் பிரதான கடமையாகும். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் ஊடாக கூட சட்டவிரோத மதுபானம் உள்ளிட்டவற்றை அளிக்கலாம். அதனை விடுத்து குறைந்த விலையில் மதுபானத்தை தயாரிப்பது சமூகத்தில் பாரிய சீரழிவுகளுக்கு வழிவகுக்கும் என்றார்.
வெளிநாட்டு வேலை வாய்ப்பு வழங்கும் போது இடம்பெற்றதாக கூறப்படும் நிதி மோசடி தொடர்பில் முன்னாள் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்காரவிடம் வாக்குமூலம் பெறப்பட உள்ளதாக விசாரணை குழுக்கள் தெரிவிக்கின்றன.
எதிர்கால விசாரணைகளில் வெளிவரும் தகவல்களின் அடிப்படையில் இது தொடர்பான வாக்குமூலம் பெறப்படும் என விசாரணைகளை முன்னெடுத்து வரும் காவல்துறையின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். நிதி மோசடி சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் சகோதரர் திசர நாணயக்கார நாளை வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பின்லாந்தில் வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதாக கூறி 30 லட்சம் ரூபாவினை பெற்று மோசடி செய்தமை தொடர்பில் ஹம்பகா பகுதியைச் சேர்ந்த ஒருவர் திசர நாணயக்காரவுக்கு எதிராக முறைப்பாடு செய்திருந்தார். நிதி மோசடி தொடர்பான முறைப்பாடுகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு தொடர்ந்தும் கிடைக்கப்பெறுவதுடன் அது தொடர்பான சாட்சியங்களும் பெறப்பட்டு வருகின்றன. அதனூடாக கிடைக்கப்பெறும் தகவல்களின் அடிப்படையில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் விசாரணை குழுக்கள் குறிப்பிட்டுள்ளன.
வடக்கு கிழக்கு பகுதிகளில் அதிகளவு தமிழ் போலீசாரை நியமிப்பதற்கு சிறப்பு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள போலீஸ் வெற்றிடங்கள் தமிழ் போலீசாரை வைத்து மிக விரைவாக நிரப்பப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: இலங்கையின் அனைத்து பகுதிகளைப் போலவே வடக்கிலும் எந்த ஒரு அரசியல் தலையீடும் இல்லாமல் போலீசாரால் பணியாற்ற முடியும். கடந்த காலங்களைப் போலல்லாமல் போலீசாரின் சுதந்திரமான செயற்பாட்டை நாம் உறுதிப்படுத்தியுள்ளோம். சட்டத்தின் அடிப்படையில் செயற்படுவதற்கு போலீசாருக்கு முழுமையான சுதந்திரம் உண்டு. சட்டத்தின் அடிப்படையில் செயற்படும் போது போலீசாருக்கு ஏதேனும் அழுத்தம் முன்வைக்கப்பட்டால் அது தொடர்பில் எனக்கு தெரிவியுங்கள். நிச்சயம் நான் அதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்வேன். தமிழ் மக்கள் அதிகளவில் வாழும் பகுதிகளில் தமிழ் போலீசாரை நியமிக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வடக்கு கிழக்கிலிருந்து அதிகளவிலான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. அத்துடன் வடக்கில் நிலவும் இதர பிரச்சினைகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அவை தொடர்பில் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றார்.
மின்சார சபை லாபம் அடைந்துள்ள நிலையில் இம்முறை மின் கட்டணத்தை குறைந்தபட்சம் 25% குறைக்க வேண்டும் என தேசிய மக்களவை அமைப்பின் தலைவர் ஓமல்பே சோபித தேரர் தெரிவித்துள்ளார்.
மின்பாவனையாளர்கள் சங்கத்தின் பிரதிநிதிகளுடன் நேற்று கொழும்பில் நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், செல்வந்த தரப்பினரின் 35 பில்லியன் ரூபாய் மின் கட்டணம் நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் மின் கட்டணத்தை அதிகரித்து நடுத்தர மக்களை பழிவாங்குவது முறையற்றதொரு செயற்பாடாகும். எனவே மின்சார சபை லாபமடைந்துள்ள நிலையில் இம்முறை மின் கட்டணத்தை குறைந்தபட்சம் 25% குறைக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார்.
இலங்கையில் அதானியின் எரிசக்தி திட்டங்களை பரிசீலிக்க குழு ஒன்றை நியமிப்பதற்கான யோசனை அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது.
நாளை நடைபெறவுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் இந்த யோசனை முன்வைக்கப்படும் என எரிசக்தி அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். மன்னார் மற்றும் பூநகரி பிரதேசங்களில் நிர்மாணிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ள காற்றாலை மின் திட்டங்கள் தொடர்பிலேயே இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட உள்ளது. மன்னார் மற்றும் பூநகரி பிரதேசங்களில் நிர்மாணிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ள காற்றாலை மின் திட்டங்களின் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின் அலகு ஒன்றுக்கு $8.26 வீதம் செலுத்துவதற்கு கடந்த அரசாங்கத்தின் அமைச்சரவை இணக்கம் தெரிவித்திருந்தது. குறித்த உடன்படிக்கையை மீள்பரிசீலனை செய்வதற்காக இந்த குழு நியமிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மியன்மார் ஏதிலிகளை நாடு கடத்தும் அரசாங்கத்தின் முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
குறித்த ஏதிலிகளை மியன்மாருக்கு திருப்பி அனுப்புவது அவர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் துன்புறுத்தல் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் நாட்டிற்கு அவர்களை அனுப்புவது சர்வதேச கொள்கைகளை மீறும் செயலாக அமையும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். எனவே பாதுகாப்பான நாட்டில் மீள்குடியேற்றப்படும் வரை அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதன் மூலம் மனித உரிமைகள் மற்றும் இன நல்லிணக்கத்திற்கான இலங்கையின் உறுதிப்பாட்டை நிரூபிக்குமாறு ஜனாதிபதியிடம் அவர் வலியுறுத்தியுள்ளார். உலகளாவிய மனித உரிமைகள் தர நிலைகளுக்கு ஏற்ப இரக்கம் மற்றும் விருந்தோம்பலை வெளிப்படுத்த இது இலங்கைக்கு கிடைத்துள்ள வாய்ப்பு எனவும் எடுத்துரைத்துள்ளார். 2024 டிசம்பர் 19ஆம் தேதியன்று முல்லைத்தீவு கடற்கரையிலிருந்து 40க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உட்பட 103 ரோஹிங்கியா ஏதிலிகள் மீட்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
தற்போது மக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் 7,50,000 கடவுச்சீட்டுகளுக்கு மேலதிகமாக புதிய கடவுச்சீட்டுகளுக்கான கட்டளைகள் இன்னும் வழங்கப்படாத நிலையில் இந்த நெருக்கடியானது தொழிலாளர் இடம்பெயர்வை முடக்கும் என்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது.
கொரிய மொழி புலமை தேர்வில் பங்கேற்க விரும்பும் வேட்பாளர்கள் தேர்வில் தேர்ச்சி பெற கடவுச்சீட்டு எண்களை வழங்க வேண்டும் என்பதனால் எதிர்வரும் வாரங்களில் கடவுச்சீட்டுகளுக்கான விண்ணப்பங்கள் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வகை புலம்பெயர்ந்தோரின் தேவையை பூர்த்தி செய்ய சுமார் 30,000 பயண ஆவணங்கள் வழக்கமாக தேவைப்படுகின்றன. இலங்கை தொழிலாளர்களுக்கான கோரிக்கைகளை மீண்டும் மீண்டும் நிறைவேற்ற தவறினால் விரைவில் இலங்கை தொழிலாளர்களுக்கான வாய்ப்புகள் ஏனைய நாடுகளை நோக்கி திரும்பும் எனவும் பணியகம் எச்சரித்துள்ளது. கடந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்ட 3,12,000 புலம்பெயர்ந்தோரை விட இந்த ஆண்டு சுமார் 3,40,000 தொழிலாளர்களை அனுப்புவதே தமது இலக்காகும் எனவும் பணியகம் குறிப்பிட்டுள்ளது. தினசரி வழங்கல் விகிதத்தை பொறுத்து தற்போதுள்ள 7,50,000 கடவுச்சீட்டுகள் இந்த ஆண்டு ஜூலை மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கு இடையில் தீர்ந்துவிடும். இது தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் பிற தொடர்புடைய அதிகாரிகள் மத்தியில் கூட்டம் ஒன்று அண்மையில் நடைபெற்றது. இருப்பினும் உறுதியான தேர்வு எதுவும் எடுக்கப்படவில்லை. ஏற்கனவே வெற்று கடவுச்சீட்டுகளை வழங்கி வந்த தேல்ஸ் DIS Finland மற்றும் அதன் இலங்கை நிறுவனமான ஜஸ்டின் டைம் டெக்னாலஜிஸ் லிமிடெட் நிறுவனம் ஆகியவற்றுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நிலுவையில் உள்ளதனால் இந்த நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது.
சுயாதீன ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட வலிந்து காணாமலாக்கப்பட்ட விவகாரம் தொடர்பில் 2015ஆம் ஆண்டுக்கு பின்னர் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகள் மற்றும் தற்போதைய நீதிமன்ற செயல்முறை ஆகியவற்றின் மீது எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கிறது. எனவே தற்போதைய அரசின் மீது நம்பிக்கை வைத்து விரைவாக நீதியை நிலைநாட்டுமாறு கோருகிறேன் என பிரகீத் எக்னலிகொடவின் மனைவி சந்தியா எக்னலிகொட தெரிவித்தார்.
சுயாதீன ஊடகவியலாளர் பிரகீத் எக்னெலிகொட காணாமல் ஆக்கப்பட்டமை குறித்து நீதிமன்ற வழக்கு விசாரணைகள் இன்னமும் நிறைவடையாத நிலையில் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டபாய ராஜபக்சவின் உத்தரவுக்கு அமைவாக பிரகீத் எக்னெலிகொட கடத்தப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டார் என தன்னை முன்னாள் கடற்படை வீரர் என அடையாளப்படுத்தும் RPDP Prasanna Piyasantha அண்மையில் தனியார் யூடியூப் தளத்துக்கு வழங்கிய நேர்காணலில் தெரிவித்திருந்தார். இதுகுறித்து நீண்ட காலமாக நீதியை கோரி போராடி வரும் பிரகீத் எக்னலிகுடவின் மனைவி சந்தியா எக்னலிகுடவிடம் வினவிய போது அவர் தான் அந்த நேர்காணலை பார்வையிடவில்லை என பதிலளித்தார். பிரகீத் எக்னலிகொட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கடந்த 2015ஆம் ஆண்டின் பின்னர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மிகச் சிறப்பான முறையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. அந்த விசாரணைகள் மீது எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கிறது. அவற்றின் அடிப்படையில் நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கு தற்போது நிலுவையில் உள்ளது. அவ்வாறு இருக்கையில் அந்த வழக்கு விசாரணைகளை துரிதப்படுத்தி நீதியை நிலைநாட்டுமாறு அரசிடமும் உரிய அதிகாரிகளிடமும் என்னால் கோர முடியுமே தவிர வேறு எதனையும் செய்ய முடியாது எனவும் சந்தியா எக்னலிகொட தெரிவித்தார்.
படைப்புழுவின் தாக்கம் காரணமாக சோளச் செய்கையாளர்கள் பெரும் நஷ்டத்தை எதிர்நோக்குவதாக கவலை தெரிவிக்கின்றனர்.
திருகோணமலை கிண்ணியா பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பகுதியில் பல ஏக்கரில் சோள பயிர் செய்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் படைப்புழுவின் தாக்கம் காரணமாக சோள செய்கையாளர்கள் பெரும் நஷ்டத்தை எதிர்நோக்குவதாக தெரிவிக்கின்றனர். கிண்ணியா பிரதேசத்தில் கற்குழி, வட்டமடு, பனிச்சங்குளம், குரங்கு பாஞ்சான் மற்றும் வானில போன்ற பல பகுதிகளிலும் தற்போது சோள அறுவடை இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் படைப்புழு இனத்தின் தாக்கம் அதிகரிப்பதனால் விளைச்சல் குறைந்து காணப்படுவதாகவும் இதனால் பாரிய நஷ்டத்தை தாம் எதிர்நோக்கியுள்ளதாகவும் சோழ பயிற்சிகையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். அத்தோடு பல லட்சம் ரூபாய் செலவு செய்து சோழ செய்கை மேற்கொண்டிருந்த போதும் உரிய விளைச்சல் கிடைக்கவில்லை. படைப்புழுவின் தாக்கம் அதிகரித்துள்ளதாகவும் பயிர் செய்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வாவுக்கு சிறைச்சாலையில் விசேட சலுகைகள் வழங்கப்படுவதாக கைதிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் அமைப்பு முன்வைத்த குற்றச்சாட்டை சிறைச்சாலைகள் திணைக்களம் முற்றாக நிராகரித்துள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு சிறைச்சாலைகள் ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க இதனை தெரிவித்தார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வா தற்போது சிறைச்சாலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். குறித்த வைத்தியசாலை வைத்தியர்களின் பரிந்துரைகளுக்கு அமையவே அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சுகாதார அமைச்சின் கீழ் பணிபுரியும் வைத்தியர்களே அங்கு கடமையாற்றி வருகின்றனர். எவ்வாறாயினும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வா சுமார் 65 கைதிகள் அனுமதிக்கப்பட்டுள்ள சிறைச்சாலை வைத்தியசாலையில் சாதாரண விடுதியிலேயே சிகிச்சை பெற்று வருவதுடன் அங்கு அவர் பொதுவான கழிப்பறைகளையே உபயோகிக்கின்றார். அவருக்கு பணிவிடைகள் செய்வதாக பிற கைதிகள் பயன்படுத்தப்படுவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்ற போதிலும் அது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானதாகும் என சிறைச்சாலைகள் ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்தார். நாட்டில் சீனி உற்பத்தியினை அதிகரிப்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. லங்கா சீனி கொம்பனிக்கு சொந்தமான பெல்வத்த மற்றும் செவனகல சீனி தொழிற்சாலைகளுக்கு கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி நேற்று முன்தினம் கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதன்போது கரிம உரம் மற்றும் ஏற்றுமதி சந்தையை இலக்காக கொண்டு கரிம சீனி உற்பத்தி தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் சீனி உற்பத்தியை விநியோகிப்பதற்கான முறையான விநியோக வலையமைப்பை உருவாக்குவது மற்றும் தொழிலாளர்களின் உற்பத்தி திறனை அதிகரிக்க வேலை சுட்டெண்ணை தயாரிப்பது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. சுற்றுலா விசாவில் இலங்கைக்கு வருகை தந்து பல்வேறு வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபடும் வெளிநாட்டு பயணிகள் குறித்து உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்காவிடின் தேசிய தொழில்துறையினர் பாதிக்கப்படுவார்கள் என சிறு மற்றும் நடுத்தர சுற்றுலா கைத்தொழில் ஒன்றியத்தின் தலைவர் சமீர சேனக டி சில்வா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். சுற்றுலா விசா ஊடாக இலங்கைக்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் முறையற்ற தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றார்கள். குறிப்பாக தெற்கு மாகாணத்தில் காலி மாவட்டம் சுற்றுலா மையங்களில் சுற்றுலா பயணிகள் பல வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். இவர்களினால் அரசாங்கத்துக்கு எவ்வித வருமானமும் கிடைப்பதில்லை. காலி உணவட்டுவன பகுதியில் சுற்றுலா விசா முறையில் வருகை தந்துள்ள ரஷ்யா மற்றும் உக்ரைன் நாட்டு பிரஜைகள் பல்வேறு தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். குறிப்பாக சுற்றுலா சேவை கைத்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். இவர்களுக்கும் தேசிய தொழில்துறையினருக்கும் முரண்பாடுகள் தோற்றம் பெறுவது தற்போது வழமையாகிவிட்டது. உணவட்டுன பகுதியில் ரஷ்யா உக்ரைன் நாட்டு பிரஜைகள் சுற்றுலா சேவை கைத்தொழில் நடவடிக்கையில் ஈடுபடும் இலங்கையர் மீது தாக்குதலை நடாத்தியுள்ளார்கள். இவ்விடயம் குறித்து அரசாங்கம் உரிய கவனம் செலுத்த வேண்டும் என தெரிவித்தார். ஊடகங்கள் முன்வைக்கும் விமர்சனங்களில் உள்ள யதார்த்தத்தை புரிந்து கொள்ள அரசாங்கம் முயற்சிக்க வேண்டும். அதனை விடுத்து ஊடகங்களுக்கு அச்சுறுத்தல் விடுப்பதை அனுமதிக்க முடியாது என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். ஊடக ஒடுக்குமுறை தொடர்பில் அரசாங்கத்துக்கு விசேட தேவை ஒன்று ஏற்பட்டுள்ளது. ஆட்சியை பொறுப்பேற்று 3 மாதங்களுக்குள் பல சந்தர்ப்பங்களில் அரசாங்கம் ஊடகங்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக அரசாங்க பேச்சாளரால் பத்திரிகைகளின் பெயர் குறிப்பிடப்பட்டு அச்சுறுத்தல் விடுக்கப்படுகிறது. இவ்வாறான செயல்பாடுகளை கடுமையாக எதிர்க்கின்றோம். நல்லாட்சி அரசாங்கத்திலும் ஊடகங்கள் அரசாங்கத்தின் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தன. ஆனால் நாம் அவற்றை அச்சுறுத்தவில்லை என்றார். இந்நிலையில் கடந்த அரசுகள் போல் நாமும் ஊடகங்களை அச்சுறுத்தி அடக்க மாட்டோம். ஊடகங்கள் நடுநிலையுடன் சுதந்திரமாக செய்திகளை வெளியிட முழு உரிமை உண்டு. அதனை எவரும் தடுத்து நிறுத்த முடியாது என அமைச்சரவையின் பேச்சாளர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாராளுமன்றத்தின் உயர் பதவிகளுக்கு வெளியிலிருந்து அதிகாரிகளை நியமிக்கும் பேச்சுவார்த்தையில் இருந்து பாராளுமன்ற ஊழியர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளதாக பாராளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பொதுவாக தற்போது வரை பணிபுரியும் அதிகாரிகளின் பதவி உயர்வு முறைக்கே அதிகாரி பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வந்தன. வெளியிலிருந்து ஆட்களை வேலைக்கு அமர்த்துவதனால் நீண்டகாலமாக பாராளுமன்றத்தில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு பாரிய அநீதி இழைப்பதாக பலரும் சுட்டிக்காட்டுகின்றனர். இவர்கள் அரச நிர்வாக சேவை மூலம் பாராளுமன்ற உயர் பதவிகளுக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் பாராளுமன்ற உயர் அதிகாரிகளின் கலந்துரையாடலில் விடயம் விரிவாக பேசப்பட்டது. இதேவேளை பொருளாதார பிரச்சினை காரணமாக பாராளுமன்ற ஊழியர்களுக்கான விடுமுறை நட்டஈடு கொடுப்பனவை நிறுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பாகவும் ஊழியர்கள் தரப்பில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் மானிப்பாய் மருதடி விநாயகர் தேவஸ்தானத்தில் கஜமுக சூரசம்கார உற்சவம் நேற்று மாலை வெகு சிறப்பாக இடம்பெற்றது. விநாயகர் விரதத்தின் 20ஆம் நாளான நேற்று பிற்பகல் 3:30 மணிக்கு அபிஷேகத்துடன் கிரியைகள் ஆரம்பமாகின. அதனைத் தொடர்ந்து விசேட ஹோம பூஜைகள், வசந்த மண்டப பூஜைகள் நடைபெற்றதுடன் மாலை கஜமுக சம்காரம் நடைபெற்றது. இதன்போது பாரம்பரிய மானாட்டம், குதிரையாட்டம், மயிலாட்டம், சிலம்பம், பொய்க்கால் நடனம் மற்றும் கரகம் என்பன நடைபெற்றன. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் இந்த சூர சம்ஹாரத்தை கண்டுகளித்துள்ளதுடன் விநாயக பெருமானை வழிபட்டு இஷ்ட சித்திகளை பெற்றுச் சென்றனர். இதேவேளை யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை காசி விநாயகர் தேவஸ்தானத்தில் கஜமுக சம்ஹார உற்சவம் நேற்று மாலை 4 மணியளவில் நடைபெற்றது. விநாயகர் விரதத்தின் 20ஆம் நாளான நேற்று லட்சார்ச்சனை நிறைவு உற்சவம், விசேட ஹோம பூஜைகள் நடைபெற்றதுடன் மாலை கஜமுக சம்ஹாரம் நடைபெற்றது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பிரதான செய்திகளுடன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.